ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சேவா மிஷன் அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, மற்ற சபைகளை சார்ந்த அருள் சகோதரிகளே, நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, அன்பர்களே, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் என்று சொல்வார்கள். நிறைய மெனக்கிட வேண்டியிருக்கிறது, நிறைய செலவு இருக்கிறது. எந்தவித சபலமும் இல்லாமல் ஆபத்துக்களும் இல்லாமல் கட்டி முடித்து அல்லது கல்யாணம் நிறைவு பெற்று வாழும்போதுதான் அதனுடைய அருமை நமக்கு தெரிகிறது. அந்த விதத்தில் நம்முடைய சேவா மிஷனரி அருள் சகோதரிகள் இந்த புதிய இல்லத்தை பெற்றிருப்பதற்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து நன்றி கூறுவீர்கள் என்று நம்புகிறேன். அருமையான தந்தை மிஷனரி ஜான் கொட்டாரம் அவர்களுக்கு நன்றி. இது நாள் வரை இந்த சபையில் உறுப்பினர்களாயிருந்து பணி பொறுப்புகளிலே இருந்து ஆண்டவருக்கு சாட்சியம் பகர்ந்த அத்தனை அருள் சகோதரிகளுக்கும் நன்றி. இங்கே இந்த வாழப்பாடி பகுதியில் இந்த இல்லம் அமைய எவ்வளோ பேர் காரணமாயிருந்தார்கள். முக்கியமாக மேனாள் ஆயர் சிங்கராயன், அதைத் தொடர்ந்து இங்கே பணிபுரிந்த பங்கு தந்தையர்கள் நம்முடைய தந்தை விமல், தந்தை சிங்கராயன், இப்போது தந்தை ஜெயசீலன், இவர்களுடைய ஒத்துழைப்பு, ஆன்மீக பராமரிப்பு, இன்னும் மற்ற அருள் தந்தையர்கள், மற்ற அருள் சகோதரிகள் எல்லாரும் நம்மை வாழ வைத்திருக்கிறார்கள், வளர வைத்திருக்கிறார்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், we are the products of those who have loved us and even those who have refused to love us. நாம் யாருடைய படைப்பு? நம்மை அன்பு செய்தவர்களின் படைப்பு, நம்மை வெறுத்தவர்களின் படைப்பு. அவர்களும் கூட நாம் உற்சாகத்தோடு இன்னும் தொடர்ந்து விடாமுயற்சியோடு ஆண்டவரை பின்பற்ற ஒரு விதத்திலே துணை செய்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகையினால் எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக நம்முடைய அன்பான பொறியாளர் திருமிகு கருணாநிதி அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றி கூறுகிறோம். சும்மா போகிற இடத்தெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நேற்று விஜி சாமியார்ட்ட சொன்னேன், இந்த கிறிஸ்மஸ் சமயத்தில் எல்லா துறவிகளுக்கும் சொல்லணும், யார் யாரெல்லாம் சம்பளம் வாங்காமல் ஒரு வாழ்வாதாரம் மறைமாவட்டத்தில் இல்லாமல் இங்கே வேலை செய்கிறாங்கன்னு கணக்கெடுங்க, எனக்கு கொடுங்க, இந்த சிஆர்ஐ மீட்டிங்கில் நான் பேச போகிறேன் அப்படின்னு சொன்னேன். திரு அவை சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எதற்காக திரு அவையினுடைய சொத்துக்கள் ஆயிரத்தி இரநூற்றி ஐம்பத்தி நாலு பத்து ரெண்டு சொல்லுகிறது. ஃபார் டிவைன் வர்ஷிப், ஒரு கோயில், இங்கே கூட ஒரு சிற்றாலயம் கட்டப்பட்டிருக்கிறது, அதுக்காக. For the sustenance, worthy sustenance of the sacred ministers, சாமியாருங்களுக்கு, திருத்தொண்டருக்கு, மற்றவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு போடணும், அதுக்கு வந்து பணம் தேவை. அப்புறம் சொல்லியிருக்கு ஃபார் ஒர்க்ஸ் ஆஃப் அப்பாஸ்டலேட், திருத்தூது பணிக்காக, பிறர் அன்பு பணிக்காக, அதிலும் முக்கியமாக ஏழைகளுக்கு உதவி செய்வதற்காக. முக்கியமான திருத்தூத பணி நற்செய்தி அறிவிப்பது, இதற்காக என்று. பல நேரங்களில் என் மனசுக்குள்ள ஒரு பெரிய கேள்விக்குறி என்னன்னு கேட்டால், இவர்கள் திருத்தூது பணிக்காக பணம் வைத்திருக்கிறார்களா, சம்பாதிக்கிறார்களா, அல்லது பணம் சம்பாதிப்பதற்காக திருத்தூது பணி செய்கிறார்களா என்று நான் துறவற சபைகளுக்கு கேள்வி விடுப்பதுண்டு. அந்த விதத்தில் நம்முடைய சேவா மிஷனரி சிஸ்டர்ஸ் எந்த விதமான போதுமான வாழ்வாதாரம் இல்லை என்றாலும் எல்லா மக்களுக்கும் நற்செய்தி போய் சேர வேண்டும் என்று தந்தை ஜான் கோட்டாரம் அவர்கள் விரும்பியது போல இந்த இல்லத்தை தொடங்கியது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுக்கே எல்லாம் கைத்தட்டணும் பார். உண்மையா எந்தவித வாழ்வாதாரம் இல்லாமல் இந்த காலத்திலே நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், சில இடங்களுக்கெல்லாம் சில பெரிய சபையை சார்ந்த அருட்சகோதரிகளுக்கு திருப்பலி நிறைவேற்ற விழாக்களிலே பங்கெடுக்க வாய்ப்பு இருந்தது. சேலம் மறைமாவட்டத்தில் கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட அருள் சகோதரிகள் இருக்கிறார்கள். இந்த கத்தோலிக்க மக்கள் தொகை எண்பதாயிரம் என்கிறார்கள், எண்பத்தைந்து என்கிறார்கள், என்னவோ தெரியவில்லை. ஒவ்வொரு அருள் சகோதரியின் புனிதமான பாதங்களும் ஒரு நூறு வீட்டிலே பட்டால் அறுபதாயிரம் பேர் மனமாறி இருப்பார்களே, ஜெபிக்க கற்று இருந்திருப்பார்களே, அல்லது இறை வார்த்தையை வாசிக்க கற்றிருப்பார்களே, இன்னும் ஆண்டவர் மீது அதிக பற்று கொண்டு நல்ல சீடர்களாக மாறியிருப்பார்களே என்று நான் நினைக்கிறேனே என்று சொன்னேன். சில பேருக்கு நான் இப்படிலாம் சொல்கிறது கோபமாக இருக்கும், அதை பற்றிலாம் நான் கவலைப்படவில்லை. அந்த விதத்தில் நம்முடைய சேவா மிஷினரி சகோதரிகள் இந்த சேஷஞ்சாவடி பகுதியில் மட்டுமல்ல, கூடுமானால் வாழப்பாடியில் உள்ள ஒவ்வொரு கத்தோலிக்க வீட்டிலும் முதலில் ஆரம்பிக்க ஆரம்பியுங்கள். உங்கள் பாதம் படட்டும், ஜெபிக்க கற்றுக் கொடுங்கள். மூணு பேர் தான் இருப்பீங்க, முப்பது பேர் செய்யறதை விட நீங்கள் வேலை செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த நேரத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். அதுதான் என்னுடைய ஆசை என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைய இறைவாக்கு பகுதியின் அடிப்படையிலே சற்று சிந்திக்க உங்களை அழைக்கிறேன். இது சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. ஏழாம் அதிகாரம் இருபத்தைந்து முதல் இருபத்தொன்பது முடிய. இதே பகுதி குறிப்பேடு முதல் நூலிலும் இருக்கிறது, வேறு வார்த்தைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் சிலது நான் பல முறை வாசித்திருக்கிறேன். என்னுடைய பேராசிரியர் அருள் தந்தை நினைவில் வாழும் அலாஷியஸ் சேவியர் இந்த பகுதிகளை பற்றியெல்லாம் எனக்கு தனிப்பட்ட விதத்தில், வகுப்பில் அல்ல, தனிப்பட்ட விதத்தில் சொல்லியிருக்கிறார். தாவீது வெற்றியெல்லாம் முடிந்த பிறகு, சவுல் யோனத்தான் எல்லாம் மறைந்த பிறகு, காலையில் நானும் விஜி சாமியாரும் அந்த பகுதி தான் பைபிளில் வரும்போது கேட்டுட்டு இருந்தோம். தாவீது எப்படியெல்லாம் கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார் சவுலுக்காக, தன்னுடைய நண்பன் சவுலின் மகன் யோனத்தானுக்காக. அதுக்கு பிறகு அவருக்கு கிடைத்த வெற்றி எல்லாம் முடிஞ்சுது. அப்போ வந்து தாவீது சொல்றார், நான் மட்டும் கேதுரு மரங்களால் ஆன அழகான வீட்டில் இருக்கிறேன், ஆண்டவருக்கு நான் ஒரு இல்லம் கட்ட ஆசைப்படுகிறேன். உடனே நாத்தான் சொல்றது கட்டு அப்படின்னு சொல்கிறார். நாத்தான் திருப்பி அவர் வீட்டுக்கு போகிறாரு. ராத்திரி கனவு வருது. கனவுல ஆண்டவர் சொல்கிறாரு, இல்லை கட்ட வேணான்னு போய் சொல்லு. உடனே சொல்கிறார், நீ கட்ட வேண்டாம், ஆண்டவரே உனக்கு இல்லத்தை கட்டுவாராம், உன் சந்ததியர் வழியாக வீட்டை கட்டுவாராம் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் ஒன்று. வந்த உடனே ஒரு நல்ல கான்வென்ட் இருந்தால் தான் போகணும் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. நல்ல வீடு இருக்கோ இல்லையோ, நம்ம பணி செய்வதை யாருமே தடுக்க முடியாது. நான் சில நேரத்தில் நினைக்கிறது, இருக்கிற ஸ்கூல்லெல்லாம், ஸ்கூல் மேலெல்லாம், கோயில் மேலெல்லாம் ஒரு பாம் போட்டால், நிறைய பாம் போட்டு எல்லாம் அழிஞ்சு போச்சுன்னா திருச்சபை எல்லாம்ல போயிடும், இருக்காது. எங்கே மக்கள் கூட்டம் இருக்கிறதோ அங்கே திரு அவை இருக்கத்தான் செய்கிறது. அப்படித்தான் ஆரம்பிக்க வேண்டும். எப்போது ஆலயம் கட்ட வேண்டுமோ, எப்போது வீடு கட்ட வேண்டுமோ தீர்மானிப்பவர் ஆண்டவர் தான். இங்கே வந்து முதல்ல கட்டுன்னு சொல்லிட்டாரு, அடுத்த நாளே வந்து கட்டாதன்னு சொல்கிறாரு. சரி, கட்ட வேண்டாம் அப்படி இருந்தார்.
கட்ட மாட்டேன்னு ஒத்துக்கிட்டார். நீ என்ன சொல்கிற? நேற்று சொன்னியா எப்படி, இன்னைக்கு வந்து மாற்றி சொல்கிறிய? நேற்று கடவுள் சொல்லலையா அவனுக்கு கட்டக்கூடாதுன்னு, இன்னைக்கு தான் புதுசாக சொல்லிட்டாரா? இப்படிலாம் சண்டை போடல தாவீது. தாவீது அந்த நேரத்தில் சொல்லுகின்ற நன்றி ஜெபம் இருக்கிறதே உன்னதமானது. ஆகையினால்தான் இன்றைக்கு நன்றியோடு ஆரம்பித்தேன். பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, அதில் இந்த குறிப்பேடு நூலில் தாவீதினுடைய ஜெபத்தில் இந்த வார்த்தை, எனக்கு எந்த அருகதையுமே இல்லை, என்ன நீ தேர்ந்தெடுத்தாய், எனக்கு என்ன அருகதை இருக்கு? சில நேரத்தில் நம்மெல்லாம் வீண் பெருமை அடிக்கிறோம். நான் கூட அப்படி நினைக்கலாம். நினைச்ச ஆண்டவரே என்னை மன்னித்து விடும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு அருகதையே கிடையாது. அன்னைக்கு ஒரு சாமியார் ஒரு குருமடத்தில் கேட்டார், பிஷப் நீங்கள் பிஷப் ஆயிட்டீங்க, பிஷப் ஆகிறதுக்கு என்ன தகுதி அப்படின்னு கேட்டார். செமினாரில் ஒரு அஞ்சாறு ப்ரொஃபஸர்ஸ் இருந்தாங்க. நான் சொன்னேன், நீங்கள் ஆறு பேருமே தகுதி தான், நான் ஒன்றும் அதிக தகுதி பெற்றதுனால கடவுள் தேர்ந்தெடுக்கலை, அதிக தகுதியினால் ஆண்டவர் போட்ட பிச்சை தான் நான் ஆயராய் இருப்பது. எல்லா குருக்களுக்குமே தகுதி உண்டு, ஆண்டவர் நிர்ணயிக்கிறார், சில பேரை தேர்ந்தெடுக்கிறார் என்று சொன்னேன். இந்த பதிலை அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படிதான் தாவீது இன்றைக்கு வந்து சொல்லுகிறார். நன்றி ஆண்டவரே, எங்கள் அழைத்தலுக்கு நன்றி ஆண்டவரே, சேவா மிஷினரி சபைக்கு நன்றி ஆண்டவரே, எங்கள் அருமையான ஃபவுண்டர் தந்தைக்கு நன்றி ஆண்டவரே, எல்லாவற்றுக்கும் நன்றி ஆண்டவரே. எங்கள் வழியாக தமிழகம் முழுவதும், ஏன் வெளிநாட்டுக்கும் எங்கள் நற்செய்தியை, உம்முடைய நற்செய்தியை எடுத்து செல்லும் ஆண்டவரே என்று தான் ஜெபிக்க வேண்டும். மனம் தளரக்கூடாது. அந்த ஜெபத்தினுடைய கடைசி பகுதி பாருங்க. ஆண்டவராகிய கடவுளே, நீர் உம் ஊழியனை பற்றியும் அவனது குடும்பத்தை பற்றியும் நீர் தந்த உறுதி மொழியை என்றும் நிலைநாட்டும். நீர் வாக்குறுதி அளித்தவாறே செய்யும். உமது பெயர் என்றும் மாட்சி பெறுவதாக. ஆண்டவரே, நீர்தானே வாக்கு கொடுத்திருக்கிறீர், உன்னை மனிதர்களை பிடிப்பவர்களாக்குவேன் என்று சீமோனுக்கு சொன்னீர். என் பின்னே வா என்று அழைத்தீர். இதோ என்னாலும் உங்களோடு இருப்பேன் என்றெல்லாம் நீர் சொன்னீரே. உங்கள் உடலைத்தான் அழிக்க முடியும், உங்கள் ஆன்மாவை அழிக்க முடியாது என்று சொன்னீரே. ஆண்டவரே, உறுதி மிக்க உம்முடைய வார்த்தைகளால் எனக்கு உறுதியூட்டும் ஆண்டவரே என்று தாவீதோடு இணைந்து நம்முடைய அருள் சகோதரிகள் ஜெபிக்க வேண்டும். படைகளின் ஆண்டவரே, இஸ்ராயேலின் கடவுள் என்று எல்லாரும் சொல்லட்டும்.
தாவீதின் குடும்பமும் உம் திருமுன் நிலைத்திருக்கும். எங்கள் சேவா மிஷனரிஸ் சகோதரிகளின் குடும்பமும் ஆண்டவரே உம் திருமுன் நிலைத்திருக்கட்டும். இதுதான் என்னுடைய ஜெபம், அருள் சகோதரிகளின் ஜெபம். உங்களுடைய குடும்பம், உங்கள் சபை குடும்பம், அது உம் திருமுன் நிலைத்திருக்கட்டும். ஆண்டவரே, இவ்வாறு மன்றாட உம் ஊழியனுக்கு மன துணிவு ஏற்பட்டது உம்மால் தான். மன துணிவை தருபவர் ஆண்டவர்தான். தலைவராம் ஆண்டவரே, நீரே கடவுள், உமது வார்த்தைகள் நம்பிக்கைக்குரியவை. இந்த நல்வாக்கை அடியனுக்கு அருளியவர் நீரே. கடைசியாக பாருங்க, நான் இன்னைக்கு படித்தேன் ஒரு கமெண்ட்ரியில், காலையில் வரும்போது, காலையில் எழுந்து ஒரு ஆறு மணி இருக்கும். A father's prayer for his children, paternal prayer. இந்த வசனத்தை சொல்லி, இதுதான் ஒரு தந்தையினுடைய ஜெபம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு. இன்னைக்கு எங்கள் சிஸ்டர் ஷீனாவும் அப்படி தான் தன்னுடைய சபை முழுவதுக்கும் ஜெயிப்பார்கள் என்று நினைக்கிறேன். பாருங்கள், ஆண்டவரே உம் ஊழியனின் குடும்பம், இதுதான் ஜெபமா, என்றும் உம் திருமுன் இருக்குமாறு நீர் அருள் கூர்ந்து அதற்கு ஆசி வழங்கும். ஒரு தலைவர் தலைவி, ஆண்டவரே என்னுடைய குடும்பம், என்னுடைய சேலம் மறை மாவட்டம், என்னுடைய குடும்பம் சேவா மிஷனரி சபை, என்ன பெரிய ஆசீர்வாதம், என்றும் உம் திருமுன் நிற்க வேண்டும். அதுதான். காசு வேணாம், பணம் வேணாம், போஸ்ட் வேணாம், கட்டடம் வேணாம், என்னுடைய மக்கள் என்றும் உம் திருமுன் நிற்க வேண்டும். எல்லா அப்பா அம்மாவும் எல்லா பிஷப்பும் அருள் பணியாளர்களும் என்னுடைய மக்கள் ஆண்டவரே என்றும் உம் திருமுன் நிற்கணும். ஆண்டவர் பிரசன்னத்தில் இருந்தால் தப்பு நடக்காது. ஆண்டவர் பிரசன்னத்தில் இருந்தால் எந்த துன்பமும் இன்பமாக மாறும். அன்னைக்கான ஊரில் மாதா இருந்தாங்க, இயேசு இருந்தார். அவருடைய பிரசன்னத்தில் நடந்தது, மகிழ்ச்சியாக நிறைவு பெற்றது. என்றும் உம் திருமுன் இருக்க வேண்டுமா? இன்றைக்கு பாருங்க, நற்செய்தி பகுதி ரொம்ப வழக்கமாக வாசிக்கிற பகுதி, அருமையான பகுதி. பாருங்கள், ஆண்டவர் சொல்றார், தந்தை என் மீது அன்பு கொண்டார், நானும் உங்கள் மீது அன்பு கொண்டேன், என் அன்பில் நிலைத்திருங்கள். தந்தையினுடைய அன்பு, ஒரே ஞானம், ஒரே வல்லமை, ஒரே சித்தம், ஒரே தேவ சுபாவம், தந்தையினுடைய அன்பு.
மகனுக்கு, மகன் தந்தைக்கு என் அன்பில் நிலைத்திருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்வார். அதே போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். நாங்கள் ஒரே சிந்தையுடையவராக இருக்கிறோம், நீங்கள் மாறுபட்ட சிந்தையுடையவர்களாக இருக்கலாம், இருந்தாலும் அன்பு செய்ய வேண்டும். சில நேரத்தில் சில ஊருங்களில், சில பங்குகளில் அல்லது கிளை கிராமங்களில் மக்கள் போடுற சண்டை புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன் தான் இப்படி கத்துறானோ தெரியலையே அப்படின்னு இருக்கும். இருந்தாலும் ஆண்டவர் சொல்றார், தந்தை என்னை அன்பு செய்தார், அதே போல நான் உங்களை அன்பு செய்திருக்கிறேன். நீங்கள் உங்கள் மக்களை நான் உங்களை அன்பு செய்தது போல அன்பு செய்ய வேண்டும். வித்தியாசம் இருந்தாலும் நான் உங்களை அன்பு செய்திருக்கிறேன். வித்தியாசம் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்றாலும் உங்கள் மக்களை அன்பு செய்யுங்கள். அதோட பாருங்க, ரிமைன் இன் my love. இதுதான் எல்லா அருள் பணியாளர்களுக்கும் நம்பிக்கையாளர்களுக்கும் அருள் சகோதரிகளுக்கும் remain in my love. How to remain in the love of God? By keeping the commandments. திருஅவை சட்டம், நாட்டு சட்டம், சபையினுடைய சட்டம் எல்லாத்தையும் ஒழுங்காக அனுசரிக்கணும். அப்போதான் அன்பில் நிலைத்திருக்க முடியுமா பாருங்க. என் அன்பில் நிலைத்திருங்கள், என் கட்டளைகளை கடைபிடித்தால் நீங்கள் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். இதெல்லாம் எதுக்கு சொல்றாராம்? என் மகிழ்ச்சி உங்களில் இருக்கும் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி இன்னும் ஃபுல்லாகணுமா, நிறைவு பெறணுமா, அதுக்காகத்தான் நான் இவற்றையெல்லாம் சொல்லுகிறேன். தந்தையின் அன்பை பற்றி ஒரு போதனை, அவருடைய அன்பை பற்றி ஒரு போதனை, இறுதியாக நிறைவு பெறுவது நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்ற அன்பு கட்டளை. அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்று நம் எல்லாருக்கும் சொல்வது. புதிய இல்லம் நல்லது. இந்த இல்லம் விண்ணக இல்லத்தை நமக்கு நினைவுபடுத்த வேண்டும். விண்ணக இல்லத்துக்கு நாம் செல்ல வேண்டும். எத்தனை பேரை கொண்டு போக முடியுமோ அத்தனை பேரையும் கொண்டு போக வேண்டும். நம்ம அம்மா அன்புத்தாய் அன்னை கன்னிமரியா, இந்த மாநிலத்தின் பாதுகாவலி புனித குழந்தை தெரசம்மா, இருபத்தி நான்கு வயதில் எத்தனை பேரை மோட்சத்துக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள். அன்றைக்கு இரண்டாம் உலகப் போரின் போது, ஏன் முதல் உலகப் போரின் போது கூட தெரியாமல் எத்தனையோ பிரெஞ்சு போர் வீரர்கள் ஓர் ஆன்மாவின் வரலாறு என்ற அந்த புத்தகத்தை மறைந்து மறைந்து படித்தார்களாம். மோட்சம் போவதற்காக, படை வீரர்களாக இருந்தாலும் அப்படி செய்வதற்காக.
நம் அன்பு தாய் விண்ணகம் செல்ல வேண்டும் என்று தான் இன்றைக்கு பல இடங்களிலே கண்ணீர் விடுகின்றார். கண்ணீர் விடுங்கள், உழைத்து ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள், நற்செய்தி அறிவியுங்கள். ஆண்டவர் சேவா மிஷனரி சகோதரிகளை அவர்கள் வழியாக சேஷஞ்சாவடியை, வாழப்பாடி பங்கை, சேலம் மறை மாவட்டத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.